இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி பேசுவது உங்கள் Nature. வாங்க, வீடியோ பார்க்குறவங்க அனைவரும் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, துரோகம். சொந்தக்காரங்க தான் நமக்கு முக்கியமாக துரோகம் பண்ணுறவங்களா இருப்பாங்க. இதோட தலைப்பு இன்றைக்கி என்னென்னா, சொந்தக்காரன். நம்மளை ஏமாற்றிட்டாங்கன்றதை விட நம்மளை யூஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு நினச்சிக்கோங்க. பிள்ளையும் கோத்து பிள்ளையும் கிள்ளி விட்டுட்டு தொட்டிலையும் ஆட்டுறாங்க பார்த்தீங்களா? அவனுக்கு பெயர் தான் சொந்தக்காரன். சரிங்களா? அதான் சொந்தக்காரவங்கள நம்பவே கூடாது ஃப்ரெண்ட்ஸ். உள்ளே எவ்வளோ வலி இருந்தாலும் கூட வெளியே சிரிச்சிட்டு இருக்கிறவங்க தான் இன்றைக்கி அதிகமாக இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். மற்றவங்க கிட்ட ஆறுதல் தேடுறதை விட நம்ம அழுதுட்டு போகிறதே பெஸ்ட்டு. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? நம்மளோட கஷ்டமோ நஷ்டமோ நம்மக்கிட்ட நம்ம அளவில் வச்சுக்கிறணும், யாருக்கிட்டேயும் சொல்லக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா உறவினர்கள் தான், சொந்தக்காரவங்க தான் நமக்கு முதல் எதிரி. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்கவங்க அனைவரும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை அமைக்கிக்கோங்க. மீண்டும் நெக்ஸ்ட்டு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Nature. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? Okay, bye bye.